சகோதர சகோதரிகளே, தொடக்க கால கிறிஸ்தவர்கள் ரோமையில் எத்தகைய துன்புறுத்தலுக்கு உள்ளானார்கள் என்பதை குவோ வாடிஸ் என்ற ஒரு திரைப்படம் மிக அழகாக அவற்றை சித்தரிக்கின்றது. தெபோரா கெர் என்ற அந்த படத்தின் நாயகி, அவரிடம் ஒரு நபர் வந்து கேள்வி கேட்கிறார். ஆபத்தான இந்த படத்தில் நீங்கள் நடிக்கின்றீர்கள், கொடிய சிங்கம் உங்கள் முன் இருக்கின்றது, அதன் முன்பு நடிக்கும்போது சிங்கங்கள் மனிதர்களை தின்னுவது போல காட்சிகள் எல்லாம் இடம்பெயரக்கூடிய ஒரு திரைப்படம். உங்கள் முன்னே சிங்கம் நிற்கும்போது நீங்கள் அதன் முன் நின்று நடிக்கின்றீர்களே, உங்களுக்கு பயம் இல்லையா என்று கேட்டபோது, நான் ஏற்கனவே அந்த ஸ்கிரிப்ட் அனைத்தையும் வாசித்திருக்கிறேன், அதில் நான் இறக்க மாட்டேன் என்பது அங்கே தெளிவாக குறிக்கப்பட்டிருந்தது, அப்புறம் நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று அந்த நடிகை கூறினார். ஆபத்தான காட்டு மிருகம் சிங்கம், கொடிய மிருகம் இருக்கின்றது. எவ்வளவு ஒரு சூழல் இருந்தாலும், பாதுகாப்பு அம்சங்கள் இருந்தாலும், திடீரென்று அது பாய்ந்து கடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே அதிகம் இருக்கின்றது. ஆனால் என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் அவ்வளவு எளிதில் என்னை விட்டுவிட மாட்டார்கள், எப்படியும் என்னை காப்பாற்றி விடுவார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவருடைய இந்த எளிய வார்த்தையில் வெளிப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை என்பது மனிதர்களின் வாழ்க்கையில் அடிப்படையானது. அத்தகைய நம்பிக்கையின் ஒரு அடையாளமாக இன்றைய நற்செய்தியில் வருகின்ற அரசு அலுவலர் இருப்பதை பார்க்கிறோம். நமக்கு அவர் ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கின்றார். இயேசு கலிலேயாவுக்கு வருகின்றார். கானாவிற்கு வந்தபோது கப்பர்நாகுமில் இருக்கின்ற 20 மைல் தொலைவில் இருக்கின்ற கப்பர்நாகுமிலிருந்து அரசு அலுவலர் கேள்விப்பட்டு இயேசுவை தேடி வருகின்றார். இயேசு சாதாரண தச்சு தொழிலாளி என்பது உலகம் அணிந்த ஒன்று. ஆனால் இவர் ஒரு அரச அலுவலர். ஆனாலும் கூட தன்னுடைய பதவி, தன்னுடைய ஒரு உயர்ந்த நிலை என்று எதையும் கருத்தில் கொள்ளாமல் இவர் இயேசுவை தேடி வருகின்றார். ஆக இயேசுவிடம் வந்து அவர் கேட்டவுடனே இயேசு அவருக்கு கொடுத்து விடவில்லை. அருமடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் கண்டாலன்றி நீங்கள் நம்புவதில்லை என்று அவர்களுடைய அவநம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக ஆண்டவர் பேசுகின்றார். மத்தேயு நற்செய்தி 15வது அதிகாரம் 27வது இறைவார்த்தையில், மேஜையிலிருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்கள் உண்ணுமே என்று கானானிய பெண் ஆண்டவரிடம் நான் இவ்வாறு செய்ய முடியாது என்று சொல்லும்போது அவர் தன் நம்பிக்கையில் நிலைத்திருந்து இறுதி வரை ஆண்டவரிடம் கேட்டு பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கின்றோம். ஆக இயேசுவிடமிருந்து வருகின்ற பதில் என்பது நான் உனக்கு செய்வேன் என்ற அந்த நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுப்பதாக இல்லை. கானானிய பெண் பேசிக்கொண்டே வருகின்றார், கத்திக்கொண்டே வருகின்றார், இயேசு கண்டுகொள்ளவில்லை. இறுதியாக நாய்களுக்கு நாங்கள் போட முடியுமா, குழந்தைகளுக்கான உணவை நாய்களுக்கு போட முடியுமா என்று சொன்னபோதும் அவர் இயேசுவை விட்டு விலகிவிடவில்லை. எப்படியும் இயேசு செய்வார் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றார். ஆக அதே போல இந்த அரசு அலுவலரும் நீர் வெறும் அடையாளங்களையும் அருஞ்செயலையும் பார்த்துக்கிட்டு என்கிட்ட வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி இயேசு சொன்னபோதும் அவர் மனம் தளரவில்லை. தொடர்ந்து ஆண்டவரிடம் என் மகன் இறக்கும் முன் அவரை குணமாக்கும் என்று சொல்லி மன்றாடுகின்றார். அன்புக்குரியவர்களை, இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரிடம் வருகின்றோம். அருஞ்செயல்களையும் அருள் அடையாளங்களையும் நாம் எதிர்நோக்கி இருக்கின்றோம். எனக்கு இது நடக்க வேண்டும், எனக்கு இது கிடைக்க வேண்டும், இப்படி செயல்பட வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் அது நமக்கு கிடைக்கவில்லை என்றால் உடனே ஆண்டவர் என்னை கண்டுகொள்ளவில்லை, கடவுள் இருக்கிறாரா, நான் நம்பிக்கையோடு இருந்தேன், ஏன் எனக்கு அவர் செய்யவில்லை, ஏன் என்னை கைவிட்டார் என்ற எதிர்மறையான கேள்விகளுக்கு போகின்றோம். ஆக அது நம்முடைய அவநம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இரண்டாவதாக அந்த அரசு அலுவலர் ஆண்டவரிடம் என்னுடைய மகனை குணமாக்க என்னுடைய ஊருக்கு வாரும் என்று அழைக்கின்றார். ஆனால் இயேசு செல்லவில்லை. மாறாக உம்முடைய மகன் குணமடைவான், நீர் போம் என்று சொன்னபோது அவரும் நம்பி அங்கிருந்து செல்கின்றார். 20 மைல் தொலைவில் இருக்கின்றார். மகன் குணமடையவில்லை என்றால் என்ன செய்வது என்ற எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் இயேசு சொல்லிவிட்டார், என் மகன் குணமடைவான் என்று அங்கிருந்து அவர் செல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக நாம் எதிர்பார்ப்பது போல அனைத்தும் நடப்பதில்லை. ஆண்டவரிடம் நாம் கேட்கிறோம், எனக்கு இது கிடைக்க வேண்டும் என்று. அந்த மனிதன் ஆண்டவரிடம் வேண்டுகின்றான், நீர் என்னோடு வந்து என் மகனை குணப்படுத்த வேண்டும் என்று. ஆனால் இயேசு குணப்படுத்துகின்றார். ஆனால் அவன் விரும்பிய அந்த வழியில் செய்யவில்லை. ஆக ஆண்டவருடைய விருப்பப்படி, அவருடைய திருவுளப்படி அவர் செய்கின்றார். ஆனால் நாம் விரும்பியபடி நடக்கவில்லை என்றால் இறைவன் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையில் தளர்ச்சி அடைகிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைய நம்பிக்கை, இன்றைய நற்செய்தியில் வருகின்ற அந்த அரசு அலுவலர் பல்வேறு விதங்களில் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கின்றார். அரசு அலுவலராக இருந்தும் ஆணவம் இல்லாமல் தாழ்ச்சியான உள்ளத்தோடு இயேசுவை தேடுபவராக இருக்கிறார். நான் பெரியவன் என்ற அகந்தை ஒருவருக்குள் வந்தது என்றால் அவர் இயேசுவிடம் வர தகுதியற்றவராக மாறுகின்றார்.
இரண்டாவதாக, இயேசு குணப்படுத்துகின்றேன் என்று சொல்லவில்லை என்றாலும் அவர் எப்படியும் குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றார். தான் விரும்பியபடி அவர் குணப்படுத்தவில்லை என்றாலும் எனக்கு இதை இயேசு செய்வார் என்று நம்பிக்கையோடு திரும்பி செல்லுகின்றார். எனவே அவரிடம் இருக்கின்ற அதே நம்பிக்கையை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் இன்று திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. எனவே தாழ்ச்சியான உள்ளத்தோடு ஆண்டவரிடம் வருவோம். உம்முடைய திருவுளம் எதுவோ அது எனக்கு கிடைத்தால் போதும். நீர் என் மீது அன்பு கொண்டிருக்கின்றீர், நீர் என்னை கைவிட மாட்டீர், என்னுடைய தேவைகளை நீர் அறிவீர், அதை உரிய முறையில் நீர் நிறைவேற்றுவீர் என்று நம்முடைய கவலைகள் அனைத்தையும் ஆண்டவரிடத்தில் கொடுத்து அவருடைய திருவுளப்படி நடக்க நாம் கையளிப்போம். அப்போது இறைவன் நமக்கு எப்பொழுதுமே நிறைவானதையே தருவார். நிறைவான மகிழ்ச்சியால் அமைதியால் நம் உள்ளத்தை நிரப்புவார்.